அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் தேர்வு வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்திய சுதந்திர போராட்டம் நடந்தபோது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா இது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் இந்திய சுதந்திர போராட்டம் நடந்தபோது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கானிங் பிரபு. இரண்டாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை ஆங்கில வரலாற்று ஆசிரியர்கள் எவ்வாறு எழுதியுள்ளனர்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி படைவீரர் கழகம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை ஆங்கில வரலாற்று அறிஞர்கள் வந்து படைவீரர் கழகம் என்று எழுதியுள்ளனர். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் எவ்வாறு வர்ணித்துள்ளனர்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முதல் இந்திய சுதந்திர போர். நாலாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற கழகத்தை முதல் இந்திய விடுதலை போர் என்று கருதியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு புரட்சியை முதல் இந்திய விடுதலை போர் என்று கருதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வீர சவார்கர். ஐந்தாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும்புரட்சியின் விளைவு என்ன? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும்புரட்சியின் விளைவு என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி இந்தியாவின் நிர்வாக பொறுப்பினை விக்டோரியா மகாராணி ஏற்றார். ஆறாவது வினா பாருங்க, இந்திய மக்களின் மகாசாசனம் எது? இந்திய மக்களின் மகாசாசனம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு விக்டோரியா மகாராணி பேரறிக்கை. ஏழாவது வினா, தென்னிந்தியாவில் நடைபெற்ற புரட்சியில் பாளையக்காரர்களுக்கு தலைமையேற்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. தென்னிந்தியாவில் நடைபெற்ற புரட்சியில் பாளையக்காரர்களுக்கு தலைமையேற்றவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மருது சகோதரர்கள். எட்டாவது வினா, இந்திய மறுமலர்ச்சி இயக்கத்தின் முன்னோடி யார்? ஒரு முக்கியமான வினா. இந்திய மறுமலர்ச்சி இயக்கத்தின் முன்னோடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராஜாராம் மோகன் ராய். இந்திய மறுமலர்ச்சி இயக்கத்தின் முன்னோடி ராஜாராம் மோகன் ராய். ஒன்பதாவது வினா, வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழ் எது? வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழ் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சம்வாத் கௌமுகி. பத்தாவது வினா, வங்காள மொழியில் வெளிவந்த முதலாவது வார இதழான சம்வாத் கௌமுகியை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராஜாராம் மோகன் ராய். சம்வாத் கௌமுகி யாரு? ராஜாராம் மோகன் ராய். பதினோராவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணில் முகமதியர் இலக்கிய கழகத்தை ஆரம்பித்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணில் முகமதியர் இலக்கிய கழகத்தை ஆரம்பித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நவாப் அப்துல் லத்தீப். பன்னெண்டாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணில் முகமதியர் இலக்கிய கழகத்தை நவாப் அப்துல் லத்தீப் ஆரம்பித்த இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கொல்கத்தா. பதிமூன்றாவது வினா பாருங்க, இளம் வங்க இயக்கத்தை நிறுவியவர் யார்? இளம் வங்க இயக்கத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஹென்றி டிசோரியா. இளம் வங்க இயக்கம் ஹென்றி டிசோரியா. பதினாலாவது வினா, பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பதினஞ்சாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவித்தவர் யார்? பிரார்த்தனை சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆத்மாராவ் பாண்டரங். பதினாறாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட இடம் எது? இந்த மூன்று கொஸ்டினுமே முக்கியமானது, நல்லா கவனிங்க. தோற்றுவிக்கப்பட்ட இடம், யார் தோற்றுவிச்சா, எந்த ஆண்டு, இந்த மூன்று முக்கியம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பம்பாய். பிரார்த்தனை சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட இடம் பம்பாய். பதினேழாவது வினா, காந்தியடிகள் பிறந்த ஆண்டு எது? காந்தியடிகள் பிறந்த ஆண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்போது அக்டோபர் ரெண்டு. பதினெட்டாவது வினா, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு எது? காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா சென்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. பத்தொன்பதாவது வினா, காந்தியடிகள் இந்தியா திரும்பிய ஆண்டு? காந்தியடிகள் இந்தியா திரும்பிய ஆண்டு?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது. காந்தியடிகள் இந்தியா திரும்பிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்பது. இருபதாவது வினா பாருங்க, காந்தியடிகள் இந்தியா திரும்பிய தினத்தை எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி பிரவாசிய பாரதிய தினம். காந்தியடிகள் இந்தியா திரும்பிய தினம் பிரவாசிய பாரதிய தினம். இருபத்தோராவது வினா, அலிகார் கல்லூரி யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, அலிகார் கல்லூரி யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை option C sir Syed Ahmad Khan. Aligarh கல்லூரி சர் சையது அகமது கான். அடுத்த வினா பாருங்க, அலிகார் கல்லூரி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. அலிகார் கல்லூரி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. அலிகார் கல்லூரி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இருபத்தி மூன்றாவது வினா, முஸ்லிம்களின் கல்வி மேம்பாட்டிற்காக அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? முஸ்லிம்களின் கல்வி மேம்பாட்டிற்காக அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை option C sir Syed Ahmad Khan. இருபத்தி நாலாவது வினா பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் சென்னையில் வெளியான முதல் பத்திரிகை எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி மெட்ராஸ் குரியர். இருபத்தஞ்சாவது வினா பாருங்க, ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா, ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுவாமி தயானந்த சரஸ்வதி. இருபத்தாறாவது வினா, ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதியால் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இருபத்தி ஏழாவது வினா, சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் என்ன? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதியின் இளமை பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மூல் சங்கர். இருபத்தெட்டாவது வினா, வேதங்களை நோக்கி செல் என்று முழங்கியவர் யார்? வேதங்களை நோக்கி செல் என்று முழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேதங்களை நோக்கி செல் என்று கூறியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. இருபத்தொன்பதாவது வினா, சத்தியார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. சத்தியார்த்த பிரகாஷ் என்ற நூலை எழுதியவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி சுவாமி தயானந்த சரஸ்வதி. முப்பதாவது வினா, இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சுவாமி தயானந்த சரஸ்வதி. இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. முப்பத்தோராவது வினா, சுயராஜ்யம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? சுயராஜ்யம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் அல்லது உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி சுவாமி தயானந்த சரஸ்வதி. முப்பத்தி ரெண்டாவது வினா பாருங்க, சுவாமி தயானந்த சரஸ்வதியின் சீடர்கள் யார் யார்? சுவாமி தயானந்த சரஸ்வதியின் சீடர்கள் யார் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி மூவரும். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய், லாலா ஹன்ஸ்ராஜ், பண்டிட் குருதத். இந்த மூன்று பேருமே சுவாமி தயானந்த சரஸ்வதியோட சீடர்கள். முப்பத்தி மூன்றாவது வினா, இந்தியா இந்தியருக்கே என்று முதன் முதலில் முழங்கியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இந்தியா இந்தியருக்கே என்று முழங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுவாமி தயானந்த சரஸ்வதி. முப்பத்தி நாலாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சில் பிரம்மஞான சபை யாரால் தொடங்கப்பட்டது? இல்லை கவனிக்கணும், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பிரம்மஞான சபை யாரால் தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இருவரும். யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் ஆல்காட் மற்றும் ஹெச்பி பிளாவட்ஸ்கி. முப்பத்தஞ்சாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பிரம்மஞான சபை எங்கு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் பிரம்மஞான சபை எங்கு தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அமெரிக்கா. முப்பத்தாறாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் பிரம்மஞான சபை தலைமையிடம் எங்கு மாற்றப்பட்டது? இது ஒரு முக்கியமான வினா, இந்த வாட்டி இந்த எக்ஸாமில் கேட்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறில் பிரம்மஞான சபையின் தலைமையிடம் எங்கு மாற்றப்பட்டுள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அடையாறு. முப்பத்தி ஏழாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் இந்தியன் அசோசியேஷன் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option A S N Banerjee. முப்பத்தெட்டாவது வினா, சுயராஜ்யா என்ற செய்தித்தாளை ஆரம்பித்தவர் யார்? சுயராஜ்யா என்ற செய்தித்தாளை ஆரம்பித்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option C S N Banerjee. முப்பத்தொன்பதாவது வினா, தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை இயற்றியவர் யார்? தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி லிட்டன் பிரபு. நாற்பதாவது வினா, தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா இது.
இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. தாய்மொழி பத்திரிகை சட்டம் அல்லது வட்டார மொழி பத்திரிகை சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. நாற்பத்தோராவது வினா, இந்திய ஆயுத சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது? இந்திய ஆயுத சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ லிட்டன் பிரபு காலத்தில் கொண்டு வரப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது வினா, இந்திய ஆயுத சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்திய ஆயுத சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. நாற்பத்தி மூன்றாவது வினா, தொழிற்சாலை சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்டது? தொழிற்சாலை சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. தொழிற்சாலை சட்டம் ரிப்பன் பிரபு காலத்தில் இயற்றப்பட்டது. நாற்பத்தி நாலாவது வினா, தொழிற்சாலை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. தொழிற்சாலை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. நாற்பத்தஞ்சாவது வினா, வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் யார்? நல்லா கவனிக்கணும், வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை நீக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ரிப்பன் பிரபு. நாற்பத்தி ஆறாவது வினா, வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை ரிப்பன் பிரபு நீக்கிய வருடம் எது? வட்டார மொழி பத்திரிகை சட்டத்தை ரிப்பன் பிரபு நீக்கிய வருடம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. நாற்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அறிமுகப்படுத்தியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ரிப்பன் பிரபு. நாற்பத்தெட்டாவது வினா, இந்தியாவில் முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. நாற்பத்தொம்பதாவது வினா, ஹண்டர் கல்விக்குழுவை அமைத்தவர் யார்? ஹண்டர் கல்விக்குழுவை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிப்பன் பிரபு. ஹண்டர் கல்விக்குழுவை அமைத்தவர் ரிப்பன் பிரபு. கடைசி வினா, ஹண்டர் கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, ஹண்டர் கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. நண்பர்களே, இனி நம்ம இந்திய தேசிய இயக்கத்திலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வெளியே சந்திப்போம்.